அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பாட்டு வரோம். இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தேர்வில் நடந்த ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கடைக்கு போவாயா என்ற தாயின் கேள்விக்கு போக மாட்டேன் என விடையளிப்பது என்ன விடை? அவங்க கடைக்கு போறையா அப்படின்னு கேட்டால் போக மாட்டேன் அப்படின்னு கூறுவது ஆன்சர் சரிதான். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைவிடை என்பது சரியான விடை, மறைவிடை. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா என்று வினவுதல் எவ்வகை வினா? இதில் செஞ்சது மங்கையா மணிமேகலையா, இது வந்து பார்த்தோன்னே சொல்லிடுவோம், இது வந்து ஐய வினா ஆகும். எவ்வகை வினா என்பதை எழுதுக. ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா என்று நூலகரிடம் வினவுதல், அது என்ன வரும்? கொழல் வினா என்பது சரியான விடை. அலுவல் சார்ந்த கலை சொற்களுக்கு தமிழாக்கம் தருக. புரோட்டோகால், புரோட்டோகால் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா மரபு தகவு என்பது சரியான விடை. சக்தி கவிதை இயற்றினாள், இது எவ்வகை வாக்கியம்? சக்தி தான் கவிதையை இயற்றுறாங்க, இது வந்து செய்வினை வாக்கியமாகும். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், தந்தை தான் மகனை நன்றாக படிக்க வைத்தார், இது வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை வாக்கியத்தை சேரும். வல்லுற்று இரட்டித்த பிறவினை வாக்கியத்தை தேர்ந்தெடு. வல்லுற்று இதுல வருந்துவான், வருத்துவான், சேர்வான், சேர்ப்பான், வந்தான், வருவித்தான். இதுல பார்த்தீங்கன்னா ஆடினான், ஆட்டினான் என்பது வல்லுற்று இரட்டித்த பிறவினை வாக்கியமாகும். வள்ளலார் வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார். இவ்விடைக்கேற்ற ம மிகச்சரியான வினா என்ன? இதுல எல்லாருக்கும் உணவளித்தாரா? வடலூரில் சத்திய தர்மசாலையை தொடங்கியவையார் தொடங்கியவர் யார்? சத்திய தர்மசாலை எங்கு தொடங்கப்பட்டது? இதுல சரியான வினா பார்த்தீங்கன்னா வள்ளலார் எங்கு சத்திய தர்மசாலையை தொடங்கி எல்லாருக்கும் உணவளித்தார் என்பதுதான் சரியான வினா. சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. சிறுபஞ்ச மூலத்தின் ஐந்து கருத்துக்கள் ஒவ்வொரு பாடலிலும் இடம்பெற்றுள்ளன. ஐந்து கருத்துக்கள் சிறுபஞ்ச மூலத்தின் இடம்பெற்றுள்ள ஒவ்வொரு பாடலிலும். இதுல சரியான ஒன்று, சிறுபஞ்ச மூலத்தின் ஒவ்வொரு பாடலிலும் ஐந்து கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளன என்பது சரியான தொடர். அடுத்த ஒன்று, சொற்களை ஒழுங்குபடுத்தி சரியான தொடரை தேர்க. பொருளை அறிய பயன்படுவது அகராதி ஒரு சொல் ஒரு சொல்லின் அகராதி ஒரு சொல்லின் பொருளை பயன்படுத்துவது அறிய. இதுல சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லின் பொருளை அறிய பயன்படுவது அகராதி என்பது சரியான விடை. பொற்கொடி பொம்மை செய்வித்தாள், இது என்ன? பொற்கொடி பொம்மையை செய்யறாங்க, இது வந்து பிறவினை வாக்கியமாகும்.
வேர்ச்சொல்லை கண்டறிக. வாழிய, இது நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம். வாள் என்பது சரியான வேர்ச்சொல். ஈகலான் இவ்வினைமுற்றின் வேர்ச்சொல் என்ன? இது சொல்லின் அடிப்பகுதி கட்டளையா வரும். ஈ என்பது சரியான வேர்ச்சொல். உறங்கினால், இதன் வேர்ச்சொல்லை கண்டறிக. உறங்கினால் அப்படின்னா என்ன வரும்? உறங்கு என்பது சரியான வேர்ச்சொல். மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பல பொருள் தரும் ஒரு சொல் என்ன? மரம், விலங்கு, வயல், வண்டு, இதெல்லாம் மா என்பது தான் மரம், விலங்கு, வயல், வண்டு போன்ற பொருளை தரும். காற்றினை குறிக்காத சொல்லினை தேர்க. வலினா காற்று, தென்றல்னா காற்று, கால்னா காற்று, பொறுப்பு என்பது காற்றினை குறிக்காத சொல்லாகும். டையிங் இச்சொல்லுக்கு உரிய தமிழ் சொல்லை எழுதுக. டையிங் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா சாயம் ஏற்றுதல் என்பது சரியான விடை. மேனுஸ்கிரிப்ட் இதனுடைய தமிழ் சொல்லை கண்டறிக. மேனுஸ்கிரிப்ட் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா கையெழுத்து பிரதி என்பது சரியான விடை. மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. கோழி குட்டிகளை பிடிக்க பூனை குஞ்சுகள் ஓடின. அப்போ இதுல வந்து பார்த்தீங்கன்னா கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின என்பதுதான் சரியான தொடராகும். அடுத்தது எச்சங்களின் அடிப்படையில் பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுல படித்து, பிடித்து, பாய்ந்து இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். வினை எச்சத்துக்கு வரும். இதுல படித்த, படித்த பையன் அப்படின்னு வர்றப்ப இது வந்து பெயரெச்சம் என்பது சரியான விடை. ஊக்கம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல் என்ன? ஊக்கத்துக்கு என்ன வரும்? சோர்வுங்கிறது தான் எதிர்ச்சொல்லாகும். ஊக்கம் என்பதன் எதிர்ச்சொல் சோர்வு என்பதாகும். எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். அக்ரிணை, அப்போ அக்ரிணைக்கு எதிர்ச்சொல் என்ன வரும்? உயர்திணை என்பது சரியான எதிர்ச்சொல். பேதையார், அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவில்லாதவர்னு வரும். இதற்கு அறிவுடையார் என்பது எதிர்ச்சொல்லாகும். கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி. இந்நூற்றாண்டில் உலகை மிகுதியாக ஆளக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் செயற்கை நுண்ணறிவாகும். செயற்கை நுண்ணறிவு என்பது ஒரு மென்பொருள் அல்லது கணினி செயல் திட்ட வரைவு எனலாம். அது தனக்கு வரும் புதிய புதிய சூழ்நிலைகளில் மனிதரைப் போல தானே முடிவெடுக்கும் திறனுடையது. பாரத ஸ்டேட் வங்கியின் இலா ஒரு வினாடிக்கு பத்தாயிரம் வாடிக்கையாளர்களுடன் உரையாடும். ஜப்பான் உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர். இது மனிதனின் முகபாவனைகளிலிருந்து உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுகிறது. இவ்வகை இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவையில்லை. மனிதன் கடித கடினம் என கருதும் செயல்களை செய்யக்கூடியவை இவை. இதழியலில் பயன்படுத்தப்படும் மென்பொருள் வேர்ட்ஸ்மித் ஆகும். இவ்வுலகம் செயற்கை நுண்ணறிவை சரியாக பயன்படுத்துவோர் வசப்படும் என்பதில் ஐயமில்லை.
இதிலிருந்து ஐந்து கேள்விகள். இன்றைய உலகம் ஆளும் தொழில்நுட்பம் எது? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. செயற்கை நுண்ணறிவின் சிறப்பாக நீங்கள் கருதுவது என்ன? இதில் வந்து பார்த்தீங்கன்னா மனிதரை போல முடிவெடுக்கும் திறன், கடினமானவற்றையும் முடிக்கும் திறன், ஓய்வின்றி உழைக்கும் திறன், இவை அனைத்தும் என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? விளை நிலங்கள் கட்டடங்கள் ஆகிறது, கட்டடங்கள் ஆகின்றன, கட்டடமாகிறது. இதுல விளைநிலங்கள் கட்டடங்கள் ஆகின்றன என்பதுதான் சரியான தொடர். சொல் பொருள் முனிவு அப்படின்னா என்ன? தார், தமர், முடி. முனிவு அப்படிங்கிறது சினத்தை குறிக்கும், தாருங்கிறது மாலை, தமருங்கிறது உறவினர், முடி என்பது தலை என பொருள்படும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. ஒரு ஊரில் ஒரு ஏரியில் ஓர் பெரிய மீன் இருந்தது. இதுல ஒரு ஓர் வச்சு இத்தொடரில் உள்ள பிழை திருத்திய சரியான தொடரை தேர்வு செய்க. இதுல சரியானது பார்த்தீங்கன்னா ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. இங்க என்ன வந்திருக்கணும்? ஓர் ஊரில் ஓர் ஏரியில்னு வந்திருக்கணும். அதே மாதிரி இங்கே ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது. இதுல ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது அப்படின்னு வந்திருந்தா தான் சரியான ஒன்று. இதுல உயிரெழுத்துல ஓர் ஊரில் ஓர் ஏரியில் ஒரு பெரிய மீன் இருந்தது என்பது சரியான தொடர். அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. இதுல கண்டிப்பா இது வரும். அது நகரத்திற்கு செல்லும் சாலை என்பது சரியான விடை. சரியான தொடரை தேர்ந்தெடு. அடர்ந்த மரம், இது எவ்வகை தொடர்? அடர்ந்த பார்த்துருக்கோம். இது வந்து பெயரெச்ச தொடரை குறிக்கும். மலைபடுகடாம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மலைபடுகடாம் பார்த்தீங்கன்னா கூத்தரர் ஆற்றுப்படை என்ற சொல் சிறப்பு பெயரால் அழைக்க அழைக்கப்படுகிறது. நான்கறிவு உயிரினம் எது? இதெல்லாம் நம்ம வந்து தொல்காப்பியர் ஓர் அறிவு முதல் ஆறு அறிவு வரை பிரிச்சிருப்பாரு. இதுல வந்து நண்டு தும்பி என்பது நான்கறிவு உயிரினமாகும். கலை சொற்களை தேர்தல், சரியான இணையை தேர்க. இதுல கை வினைஞர் ஆர்டிசன் என்பது சரியான விடை. புல்லாங்குழல் அப்படிங்கிறது ஃப்ளூட் வரும் தவறு. கூடை முடுதல் பாஸ்கெட்ரி, பின்னுதல் நீட்டிங்னு வரும். அப்போ இதில் கைவினைஞர் ஆர்டிசியன் என்பது சரியான ஒன்று. ரைட் என்பதன் கலைச்சொல் என்ன? இது ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தோம். ரைட் என்பது சடங்கு என்பதை குறிக்கும். குறில் நெடில் வேறுபாடு பரி பாரி.
பரினா குதிரையை குறிக்கும். பாரி கடையேழு வள்ளல்களில் ஒருவராவார். ஆறு இருபொருள் தருக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா நதி எண் என்பது ஆறு என்ற சொல்லின் இருபொருளாகும். தார் என்பதன் இருபொருள் என்ன? தார்னா மாலையை குறிக்கும், படை என்பதையும் குறிக்கும். துணி இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. துணி துன்பம், துணிங்கிறது கோபம் என இருபொருள்படும். அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லால் ஏற்ற தொடரில் நிரப்புக. யாருக்கு மாலையை வைத்து என்ன நற்பயன்? இதுல சிறுபொழுதுல குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இதில் ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன்? யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல்னு வரும். இதுதான் இதற்குரிய ஷார்ட்கட்டு. இதில் பார்த்தீங்கன்னா யாமம் என்பது எதற்குரிய சிறுபொழுது? குறிஞ்சி நிலத்தின் சிறுபொழுது. இதற்கு ஷார்ட்கட்டு இன்னொரு தடவை சொல்கிறேன். யாருக்கு மாலை வைத்து என்ன நற்பயன் என்பதுதான் சிறுபொழுதிற்குரிய ஷார்ட்கட். அடுத்த ஒன்று பாருங்க, சரியான வினா சொல்லை தேர்க. அறநெறிச்சாரம் என்பதன் பொருள் யாது என்பதுதான் வினாச்சொல். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சொற்களை பேச வேண்டும். அதில் எப்படி சொற்களை பேச வேண்டும் என்பது சரியான வினாச்சொல். சரியான தொடரை தேர்ந்தெடு. பொருத்தமான காலம். மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன். இது வந்து சரியான ஒன்று. மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு செல்வேன் இறந்த காலம் தவறு. மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு செல்கிறேன் எதிர்காலம் தவறு. அதே மாதிரி மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறேன், இதுவும் எதிர்காலம் தவறான ஒன்று. அடுத்த ஒன்று, சரியான தொடரை தேர்ந்தெடு. பொருத்தமான காலம் அமைத்தல் தான். இதுல திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்ந்தோம் எதிர்காலம் தவறு. திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்கிறோம் நிகழ்காலம், இது வந்து சரியான ஒன்று. திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்வோம் இறந்த காலம் தவறு. திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் இறந்த காலம், இதுவும் தவறான ஒன்று. இது நிகழ்காலத்துல திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்கிறோம் என்பது சரியான ஒன்று. பேச்சு வழக்கு சொற்களை நீக்கி சரியான தொடரை தேர்க. உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும், உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ளே விலை போகும். இதுல சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா உழைக்கின்ற மாடுதான் ஊருக்குள்ளே விலை போகும். ஊருக்குள்ளன்னு வந்திருக்கு, இது ஊருக்குள்ள, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. இப்போ ஒசரமா வளர்ந்துட்டான். இத்தொடருக்கு மிகவும் பொருத்தமான எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான். அடுத்த ஒன்று பார்த்தீங்கன்னா சரியான நிறுத்தற்குறிகள் இடப்பட்ட தொடர். இதில் ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாமகள் ஆதிரை ஏதோ எழுதுகிறீர்கள் போலிருக்கிறதே.
கும்பகோணம் என்பதன் மரு மருவு பார்த்தீங்கன்னா குடந்தை. இன்டலெக்சுவல் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அறிவாளர் என்பது சரியான விடை. இன்று ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்த விட்டது அதிகாரி அதிகரித்து விட்டது. இதுல ஸ்மார்ட் போன் அப்படின்னா திறன்பேசி என்பதை குறிக்கும். பௌதிகம் என்ற சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் படி இயற்பியல் என்பதாகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.